அண்ணன் கே சி பழனிசாமி அவர்களுக்கு வணக்கம். அவர் வந்து எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. ஒரு அதிமுக தொண்டராக அண்ணன் கே சி பழனிசாமி அவர்களுக்கு இந்த பதிவு. அண்ணன் அவர்கள் என்ன சொல்றாரு? ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் வந்து சசிகலா, தினகரன் மற்றும் புகழேந்தி அவர்கள் மற்றும் இவரை கே சி பழனிசாமி அவர்கள் நீக்குவதற்கு கையெழுத்து போட்டாரு. அப்படி நீக்கி கட்சியை கபலீகரம் பண்ணுவதற்கு உறுதுணையாக இருந்த ஓபிஎஸ் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் அவர் வந்து எங்க எல்லாத்தையும் பலிகடாவா கொடுத்தாருன்ற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. அது மட்டும் போடல, அதுல விஜய் அவர்கள் கட்சி தொடங்கினப்ப வந்து அண்ணன் ஓபிஆர் அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சாங்க. அதற்கு பின்பு பார்த்தோம் அப்படின்னா இன்றைய தினம் துணை முதலமைச்சராக பதவியேற்றிருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சாங்க. ஆக இதெல்லாம் வந்து இவங்க வந்து வாழ்த்து தெரிவிப்பது திமுகவுடன் நேரடி தொடர்புல இருப்பது போல தெரிகிறது. அதற்கு ஒரே தான் திமுகவிலே போய் சேர்ந்துடலாமே அப்படின்னு சொல்றாரு. இதற்கெல்லாம் விளக்கம் கொடுக்க வேண்டியது ஒரு அதிமுக தொண்டருடைய கடமை இல்லையா? அதனால அதை நம்ம செய்வோம். அண்ணன் கே சி பழனிசாமி அவர்கள், உங்களை மட்டும் ஐயா அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கிறதுக்கு கையெழுத்து போடல, தன் உடன் பிறந்த சகோதரரை நீக்குவதற்கும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கையெழுத்திட்டார். அதை அவர் வந்து ஆசைப்பட்டு கையெழுத்து போடல, இல்ல இல்ல இவங்கெல்லாம் நீக்கிடணும்னு சொல்லிட்டு அவர் கையெழுத்து போடல. நிர்பந்தத்தின் காரணமாக. யாருடைய நிர்பந்தம்? எடப்பாடி பழனிசாமி என்கின்ற ஒரு கொடுங்கோலருடைய நிர்பந்தத்தின் காரணமாக வேறு வழி இல்லாம அன்றைய தினத்துல இந்த கையெழுத்து நம்ம போட்டா தான் கட்சி நிலைத்திருக்கும், இல்லைன்னா ஆட்சி பாதியிலேயே கலைந்து விடும், ஆட்சியை காப்பாற்ற வேண்டும், அம்மா அவர்களுடைய பெயரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த கையெழுத்தை போட்டாரு. ஆனா கே சி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாங்க? ஐயா அவர்கள் கையெழுத்து போட்டார்ல, அவர் கையெழுத்து போடாம இதெல்லாம் நடந்திருக்குமா? அவர் குடும்பத்தை மட்டும் தான் அவர் பார்த்தாருன்னு சொல்றாருல. இதே கேள்வி நீங்க எடப்பாடி பழனிசாமியை பார்த்து கேளுங்க. ஏன் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து கேட்க மாட்டீங்க? கடைசியா ஒரு வரி சொன்னீங்களே, இவர் வந்து பாஜக மீது வைத்திருக்கக்கூடிய அந்த பற்றும் இவருடைய மகன்கள் வந்து திமுகவில் இருக்கக்கூடிய அந்த ரகசிய உறவை பற்றி தான் நாங்க வந்து சொல்றோமே ஒழிய தனிப்பட்ட இதுல இவங்க மேல வந்து எங்களுக்கு கோவமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இதே எடப்பாடி பழனிசாமியில் இருக்கக்கூடிய அதாவது முன்னாள் அமைச்சர்கள் பூராமே எத்தனை பேர் எத்தனை பேர் வந்து திமுகவினுடைய தற்போது இருக்கக்கூடிய அமைச்சர்களிடத்துல தொடர்பு இருக்கிறாங்க, அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப அதை பத்தி நீங்க ஏன் எதுவுமே கருத்து சொல்ல மாட்டீங்க? ஒரு நடுநிலையாளர்கள் இல்ல, நாங்க வந்து கட்சியை ஒருங்கிணைப்பதற்கு ஒரு ஒருங்கிணைப்பு குழு வச்சிருக்கோம்னு சொல்லக்கூடிய நீங்க அப்ப இதெல்லாம் பேசுங்க. ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய நல்லதையும் பேசுங்க, கெட்டதையும் பேசுங்க, எடுத்து சொல்லுங்க. நீங்க ஏதோ வந்து பர்டிகுலரா எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல ஒரு ரகசிய உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டு ஐயா ஓபிஎஸ் அவர்களை விமர்சிக்க வேண்டும் என்பதற்காகவே விமர்சிப்பது போல எங்களுக்கு தெரிகிறது. ஒரு அதிமுக தொண்டரா எங்களுடைய எண்ணம் என்ன? கட்சி ஒருங்கிணையணும். அதுல எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடாது அப்படின்ற எண்ணம் கிடையாது. அவரையும் சேர்த்து கட்சி ஒருங்கிணையணும், மீண்டும் நம்ம எல்லாம் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நாங்க நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா நீங்க வந்து என்ன சொல்றீங்க? அண்ணன் ஓபிஆர் அவர்கள் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து வாழ்த்து சொன்னதுதான் தப்பு அப்படின்னு சொல்றீங்க. ஏங்க இது நாகரிகங்க. இன்னைக்கு வந்து இந்தியாவினுடைய பிரதமராக மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு வாழ்த்து சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் வாழ்த்து சொல்லவில்லையா?
அவர்கள் தானே எதிர்கட்சி, அவர் வாழ்த்து சொல்லலையா? அது நாகரிகம். அதன் அடிப்படையில துணை முதலமைச்சராக ஒரு இளைஞர் வர்றாரு. இளைஞருக்கு வந்து ஒரு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக வழிவிடுது. அதற்கு நம்ம ஒரு வாழ்த்து சொல்றோம், உங்களுடைய பணி சிறக்கட்டும்னு சொல்லிட்டு. இது வந்து இதுல என்ன தவறு இருக்கிறது? நாகரிகம்னா என்னன்னு சொல்லி தெரியாதா? இப்படி நீங்க சொல்லக்கூடியவங்க வந்து கோவி செழியன் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து அமைச்சராக பதவியேற்று இருக்கிறார். அவருக்கு முன்னாள் அமைச்சர் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடிய வைகை செல்வன் அவர்கள் வந்து ஒரு வாழ்த்துறையை கொடுத்திருக்கிறாங்க, வாழ்த்து செய்தி அனுப்பிச்சிருக்கிறாங்க, அவர் பணி சிறக்கணும்னு சொல்லிட்டு. அப்ப அவர் திமுக நேரடி தொடர்பு இருக்கிறான்னு சொல்லிட்டு நீங்க பதிவிடுங்க. அது என்ன குறிப்பிட்ட ஐயா ஓபிஎஸ் அவர்கள், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நடந்தா தப்பு, உட்காந்தா தப்பு, படுத்திருந்தா தப்பு, இப்படி தொடர்ச்சியா வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை மட்டும் விமர்சிப்பதற்கான காரணம் என்ன? அதைத்தான் நாங்க கேட்கிறோம். இதுவரை உங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு என்ன செஞ்சிருக்கிறீங்க? இந்த ஒருங்கிணைப்பு பற்றி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியுடைய விதியை மாத்திருக்கிறாரே, அதற்கு உங்களுடைய ஒருங்கிணைப்பு குழுவினுடைய நிலைப்பாடு என்ன? அம்மா அவர்கள் இருந்திருந்தா இவங்க எல்லாம் இப்படி வாழ்த்து செய்தி சொல்லியிருப்பாங்களான்னு சொல்லி கேட்டீங்க. இதே அம்மா அவர்கள் இருந்திருந்தா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது போல கட்சியுடைய விதியை மாற்றி இருக்க முடியுமா? அதை பத்தி ஏன் கேட்க மாட்டீங்க? பத்து மாவட்ட செயலர் முன்மொழியனும் பத்து மாவட்ட செயலர் வழிமொழின்னு சொல்லிட்டு ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்திருக்கிறாங்களே, அதை பத்தி வாய் திறக்காம இருக்கிறீங்களே. விவாதத்துக்கு விவாதம் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை மட்டும் விமர்சிக்கக்கூடிய நீங்க ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றி வாய் திறக்க மாட்டீங்க? அப்ப உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உடன்படிக்கை என்ன? இல்ல நீங்க எல்லாம் வெளியே தனித்தனியா இருக்கிற மாதிரி இருங்க, ஓபிஎஸ் அவர்களை மட்டும் விமர்சிங்கன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் உங்களுக்கு வந்து ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்களா? அதன்படி நீங்க செயல்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? எங்களுக்கு சந்தேகம் வர ஆரம்பித்து விட்டது. இதுவரை உங்களை நாங்கள் வந்து ஒரு நடுநிலையாளர்களாக நினைச்சோம். ஒருங்கிணைப்பு குழு வச்சிருக்கிறாங்க, ஐயா ஓபிஎஸ் அவர்களிடத்துல வந்து பேசுவாங்க, சின்னம்மா அவர்களிடத்துல போய் பேசுவாங்க, அண்ணன் டிடிவி அவர்கள்ட்ட பேசுவாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட பேசுவாங்க, இவங்க கட்சியை இணைச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விதத்துல என்ன தோன்றியது. ஆனா தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த எண்ணம் எல்லாம் தவிடு பொடியாக்கி விட்டது. நீங்க ஒருதலை பட்சமாக பேச ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்கள்கிட்ட போய் நான் நியாயத்தை எதிர்பார்க்க முடியுமா? விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியதற்கு வந்து வா வாழ்த்து தெரிவிச்சிட்டார் அண்ணன் ஓபிஆர் அவர்கள்னு சொல்லிட்டு விமர்சிக்கிறாரு. ஒரு நடிகர் புரட்சித் தலைவர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்க, மிகப்பெரிய அளவில் ஒரு ஆளுமையாக இருந்தாங்க, தொடர்ச்சியாக மூன்று முறை முதலமைச்சராக இருந்தாங்க. அதே போல இன்னொரு நடிகர் வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டு வர்றாங்க. வரக்கூடியவர்களை வா என்று அழைக்க அழைப்பது தானே நாகரிகம். அதன்படி அவங்க வந்து வாழ்த்து சொல்றாங்க, பரவாயில்ல கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க, நல்லபடியாக அவங்களுடைய வெற்றி பயணம் தொடங்கட்டும்னு சொல்லிட்டு அந்த வாழ்த்து சொல்றதுல என்ன குறைஞ்சிருச்சு? வாழ்த்து சொல்வது என்பது ஒரு இயற்கை, ஒரு மரபு. அதை செய்வதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. அது அதிமுக தொண்டர்கள் அனைவருக்குமே தெரியும். அதை விட்டுட்டு ரகசியமாக திமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களிடத்துல எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் வைத்திருக்காங்களே ஒரு உறவு, ரகசிய உறவு, அதுதான் தவறு. அதை பற்றி தான் தாங்கள் பேச வேண்டும் அண்ணன் கே சி பழனிசாமி அவர்களே. அதை விட்டு விட்டு வேண்டுமென்றே ஐயா ஓபிஎஸ் அவர்களை பற்றி பொய்யான கருத்துக்களை முன்வைப்பது என்பதை தாங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அதை எந்த ஒரு அதிமுக தொண்டர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதை தங்களிடத்துல தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.